விளக்கிட்டாக்கு பத்திரி டோல்லு மையா டோல்லு. ஆடாவும் வாயிலையா பூ.
பூதேவி ஏதோ தெளிவான பாட்டை பாடுறானாக்கா. ஏய்,
ஐயோ என் பருப்பே,
என்ன சொன்ன?
என் பருப்பே, பிரபு பிரபு பிரபு.
ஏய், அப்படி
ஐயோ என் சாமானே,
எஜமான் எஜமான்
ஐயோ என் சாமியே.
ஏய் வாங்க. டேய் அறிவு, நாம் யாரை சந்திக்க தெரியுமா?
யார பார்க்கணும்?
அயல்நாடு சென்று பட்ட படிப்பை முடித்து இன்றுதான் தாயம் திருவிழா நம் நாட்டு இளவரசர்கள் அவர்களை முன்னின்று வரப்பெற்றது இந்த முறையில் கடமை.
ஹா முடித்து ஆமாங்க. ஆமா ஆகட்டும்.
புறப்பட போகலாம்.
தாய் தம்பி, அரண்மனையில் வந்து விட்டோம்.
அண்ணா, ஏய்
ஆனால் தளபதியாரை காணவில்லையே.
வந்து கொண்டிருப்பார் அண்ணா.
வருக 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 நாட்டு செல்வங்களே, உங்கள் வரதான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அயல் நாடு சென்றீர்களே, பட்ட படிப்பு நன்ற முறையில் முடித்தீர்களா?
தளபதியாரே, பட்டப்படிப்பு நன்றாக முடிந்தது.
இளவரசே,
இருந்தாலும் எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்தாலும் முதல் அன்று முதல் இன்று வரை இந்த சத்திய நாட்டை நீரே சீரும் சிறப்புடன் பரிபாலித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது எமது நாட்டு மக்கள் யாதொரு குறையில்லாமல் சிறப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்களா?
இளவரசே, இந்த முறையில் இருக்கும் வரை நாட்டு மக்களுக்கு முறையிட்டு பார்த்தால குறை இருக்க முடியாது.
இந்நாட்டு மக்களுக்கு யாதொரு குறை என்பது வரக்கூடாது.
உண்மைதான்.
புரிகிறதா?
அப்படித்தான்.
ஆகட்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ
வரும்போது ஐயோ என்னாச்சு?
வரும்பொழுது ஐயையோ ஐயையோ ஐயையோ, இதை தவிர வேற எதுவும் தெரியாதா?
ஐயோ இரு ஐயா, ஐயா
என்ன ஐயோ? என்னடா
வாடாங்க, எதிர ஏற்றி
உனக்கு ஒரு சாமான் வந்துக்குது.
நான் வந்துக்குதா?
வந்துக்கிற
என்ன வந்துக்குதா?
இல்ல
ஆமா சாமா
நான் வந்துக்குதா? நான் அண்டாவா குண்டாவா?
ஏதோ ஒரு சாமான் வந்து இரு எடுக்கிறா.
ஏய் ஏ சரடு, எங்கடா வைக்கிறது சாமான?
அச்சின் கடுப்பு நீ அப்படியா
ஏய்
வந்துச்சு.
ஏய், இதன் பேர் என்ன?
சாமான் சாமான்.
இதன் பேர் என்ன? அட மூதேவி முண்டமே, லிகிதம் அல்லது முடங்கள் என்று உரைக்க வேண்டும்.
ஆ அப்படியா?
ஆமா சரி.
என் வாயில போடலங்க.
ஏய், நாவில் நுழையவில்லை.
அது மயிலா?
சரி, போன மாட்டோம்.
ஆ
இருந்தாலும் அந்த லிகிதத்தை பிரித்து அதில் உள்ள வாசகத்தை நன்றாக படி. நேடா படி படி.
இந்த படிக்கிறேன்.
பால தடிக்கிற.
சுத்தம் பண்றேன், கிளீன் பண்றேன்.
படி.
இதோ வரேன்.
படி படி. நேடா கண்ண சாலசரமா வெளிச்சல்ல.
இல்லைங்க, கிட்ட வச்ச தெளிவா தெரியுமே.
சரி படி படி.
மா
தா
பூரி.
காலைல தலைவருக்கு மொத்த பேர் சேர்ந்து சாப்பாடு போட்டாங்க பாரு.
ஆ
இட்லி பூரி பொங்கல் வடை போடுவாங்க.
ஆ
நல்லா திட்டு போடு. முது முது
அதெல்லாம் போட மாட்டாங்க.
டேய், ஏன்னா அத்தை நடக்கூடிய மத நபர் நாட்டிலிருந்து அந்த வாசகம் வந்திருக்கிறது.
டிஃபன் காசு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்புவோம். அதே பூரி தான்.
டேய், படிக்க தெரியுமா படிக்க தெரியுமா?
பாவ்
முட்டல புறா புறா பட.
எல்லாமே தெரியாது ஐயா. உங்களுக்கு தெரியுமா?
அண்ணா, மனமகிழ்ச்சி என்ன?
அப்பேற்பட்ட செய்தி என்னடா செய்தி?
நமது அத்தை மக்கள் இருவர் இருக்கிறல்லவா, ரோஜா ராணி, அவர் இருவருக்கு நம் இருவருக்கு திருமண ஏற்பாடு செய்திருக்கிறார்களாம்.
ரோஜா ராணி
அத்தை மணமக்களோடு நமது நாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறார்களாம். திருமண கோலத்தில் தயாரா இருக்கும்படி நமது அத்தை உத்தரவு வந்தாங்க.
மட்டில்லாத மகிழ்ச்சி. தளபதியாரி, இந்த திருமண ஏற்பாடு விழாக்கள் அனைத்தும் உன் தலைமையில் தான் நடக்க வேண்டும்.
இளவரசே, அப்படியா?
ஜாக்கிரதை.
ஆகட்ட புறப்படுங்க.
ஏய், நான் கொடுத்த முடங்களை முறைப்படி கொண்டு போய் சேர்த்தீர்களா?
கரெக்டா பேசாட்டுமா ஒத்துக்கினாங்க.
திருமணத்துக்கு என்ன சொன்னாங்க? அப்படியா?
ஆமா அம்மா, அம்மா திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க.
மணமகள் சொல்லிட்டாங்க.
அது மட்டும் கிடையாது, அந்த நேரத்தில் தலைமையாது வந்திருக்கிறார்.
என்னடா தளபதியா?
ஆ இதோ வருகிறா
மகாராணி, முதலில் பணிவான வணக்கங்கள்.
வாழ்க இருக்கிறது.
என்ன நினைத்த காரணம்?
என் இரு மக்களுக்கு திருமண ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். அது அனைத்துமே உன் தலைமையில் நடக்க வேண்டும்.
அப்படித்தானே?
ஏற்பாடுகளாக
ஆகட்ட புறப்படுங்க.
ஐயா. எதுவா
நமது நாட்டு இளவரசிக்கு திருமணம் எங்குமே கண்டிராத வண்ணம் வார வேடிக்கைகள், வண்ணனின் தோரணங்கள், மாவிலை தோரணம் அனைத்தும் தடபுடா இருக்க வேண்டும்.
அவங்க ஆ ஆ சிறப்பா முடிக்கிறோம்.
ஏய், இந்த தளபதி நடத்தக்கூடிய நான் திருமணம் எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஐயா எங்கேயும் பார்த்துருக்காத மாதிரி நத்தலாம்.
எங்குமே பார்த்துக்க கூடாதுடா. அதனால என்னடா?
ஆனா ஒண்ணு, தயவு செஞ்சு இந்த வீட்டை இந்த கல்யாணத்தை வீட்டுல வைக்காத, அக்கடான சட்டத்துல வச்சிரு.
எதுக்குடா? ஏ
வர கம்யூனிட்டி வரட்டும், வராத புண்ணியமா நின்னு போட்டோம்.
ஏ ஏண்டா அது என்னடா வரவன் கமநாட்டி வராதவன் புண்ணியமா?
வரவ கம்யூனிட்டிங்க ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஏ எதுக்குடா?
கல்யாணத்துக்கு வரான், ஒரே ஒரு நூறு ரூபாய் மொய் வைக்கிறான், நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் குவார்டர் குடிச்சு போறான்.
ஏ அதனால அப்படியா?
அந்த குவார்டர் குடிச்சு சும்மா அந்த கூட போகல.
ஏ
ஏ உங்க டேய் ஒரு சண்டை ஒண்ணு வச்சுட்டு போறான்.
ஏய், இருந்தாலும் வரவன் அத்தனை பேரும் உன்ன மாதிரி இருக்க மாட்டாங்க.
அதுக்கு தான் சொல்றேன். ஓ ஆ பாதி பேர் உன்ன மாதிரி இருப்பாங்களா?
அதனால ஏய், இப்போதே சென்று நீங்க இருவருமாக திருமணத்துக்கு தேவையான பொருட்களை கொண்டு வர வேண்டும்.
கணக்கு ஓ அவளை தானே புறப்பட்டு போலாம்.
ஏற்பாடு செய்யுங்கள்.
எவ்வளவு வேலைடா பாவீங்களே, மொத்த வேலையை ஒரு ஆள் தலைமையில ஒரு சங்கரா.
ஏய் ஏண்டா வந்திருக்கிறதுக்கு யாருன்னு கேட்க சங்கராண்டி என்ன?
சிவசிவா சங்கரா.
சரி இருக்கட்டும், உன் மூஞ்ச பார்த்தாவே தெரியுது காலை முதல் இது வரை ரொம்ப வேலை செஞ்சிருக்கேன்.
ம் சரியான வேலை பாரா.
ஏய் அனாச்சாரம்.
ஆ வேறு நாத்தம்.
சரி இருக்கட்டும், காலையில உனக்கு ஒரு வேலை சொன்னேன், திருமணத்துக்கு தேவையான பொருட்களை கொண்டு வாடான்னு சொன்னேன்.
சொல்லுங்க ஐயா. நேத்தா என்கிட்ட சொன்னீங்க. ஆ சிறப்பா முடிச்சிட்டேன் எல்லாம்.
ஆமாண்டா, கொண்டு வந்துட்டியா? எங்கடா இருக்கிற பொருட்கள்? ஏய் என்ன
இன்னும் ஒரே ஒரு தவளை மட்டும் தான் இருக்குது ஐயா.
என்னடா
மொத்த பொருளை தந்து இங்க தான் சாமி அடுக்கணும்.
என்னது இங்க வைத்தாயா?
எங்க போச்சு
இங்க வைத்த பொருட்கள் எங்கடா போயிருக்கோம்?
தெரியலையா?
டேய் அறிவு, திருமணத்துக்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்திருக்க சொன்னேன், நீ பாத்தியா?
ஓ ஆமா எஜமா, நான் பார்த்தேன். எல்லாத்தையுமே எடுத்து ரூம்ல வச்சுக்கிறேன்.
எங்க வச்சா?
ரூம்ல.
ஏண்டா திருமணம் எங்க நடக்க போகுது?
ஓ இங்கதான் நடக்குது.
இங்க வச்ச பொருள் ஏடா ரூம்ல வச்சா?
ஏன்னா மூளைக்கு தான் உனக்கு கல்யாணத்துக்கு எவ்வளோ பேர் வராங்க, ஒரு பொருள் தூக்கி முடிவாங்கல்ல, அதனால உள்ள வச்சுக்கிறேன்.
எதுக்குடா? அப்படியா? டேய் அறிவு, நீ சிறியவன், மிகவும் சிறப்பா செஞ்சிருக்க.
ஓ ஆமா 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 ஏ
இருந்தாலும் எல்லா பொருளுக்கும் வீட்டுக்கு கொண்டு வச்சுட்ட.
ஆமா ஏ
ஆனா இது என்னது?
இல்ல எஜமா, தப்பா நினைக்காத. எல்லா பொருளையும் சேர்ந்து எடுத்து உள்ள வச்சிட்டேன்.
சரிடா,
இது முயற்சி பண்ண முடியல, இங்கே வச்சிட்டேன்.
முயற்சி பண்ண, இப்ப முடியணும் அது.
முடியல. ஏ அது வேலை ஆகாது.
இப்ப தூக்காத, தூக்குடா.
இரு, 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 இரு.
அடா பகர்
சரி, ஏய், இருந்தாலும் திருமணத்துக்கு நேரமாகிவிட்டது.
ஓ ஏ ஆமா.
மணவரை போடுங்கள்.
ஏ எத்தனை வந்துடுற எத்தனை
ஏய்,
விளாங்குளம் ஏரிக்காரில் மீன் பிடிக்கலாட்டு வந்தா அப்படித்தான்.
ஏண்டா மணவரை தானே போட சொன்னேன்?
எதுமா
ஆடா போயா, ஒரே ஒரு பழப்பட்ட கூட அப்பல்ல பழப்பட்ட
ஆ, என்ன கட்டுறா? பரப்பட்டதே.
போடுற அப்பால
ஆ
ஆ
பாலப்பாட்டிக்கு போட்டா
ஆ,
ஆ
ஒரு குஞ்சு கூட மாட்டல.
ஏய், மூதி மூதேவி, ஏண்டா மணவரை போடலனாக்கா பரப்பாட்டுற மாட்டல குஞ்சு மாட்டேன் இதை சொல்ற.
ஓ தப்பா நினைக்காதா குறை குஞ்சு.
ஆ, அடடே, ஏண்டா மீனை பிடிக்கிறீங்க?
ஏ இல்ல அது புடிச்சு எனக்கு அந்த ஞாபகம் போயிடுச்சாங்க.
இருக்க இருக்கும்.
ஆமா.
சரி, இருந்தாலும் திருமணத்துக்கு நேரமாகிவிட்டது.
ஏ ஆமா.
மணவரை போடுங்கள்.
இத போட்டுடுறா.
போடுங்கடா போடுங்கடா. போயிட்டு மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்க. மாப்பிள்ளை
சனமகனே சனமகனே வா வா, கால எடுத்து வச்சு வா வா, இந்த மேல போட்டு மகனே வா வா, இந்த கோண கால.
ஏண்டா டேய்,
ஏன் மயிரா ஏன் மயிரா
மணமகனே மணமகனே வாவான்னு சொல்லுவாங்க.
ஆ
அது என்னடா சென மகனே சென மகனே வா வா.
two thousand twenty four route மாறி போச்சு.
கோணக்கால் நான் கோணக்காலடா வச்சு நடக்கிறேன். கோணக்காலடா நானு பாட்டு அந்த மாதிரி.
பாட்டு அந்த மாதிரி வச்சா
டேய் அறிவி, இதெல்லாம் படல் பார்க்கட்டும்.
ஐயப்ப
இருந்தாலும் நாங்க மாப்பிள்ளைகள் வந்தாயிட்டு இல்லவா? அந்த மணப்பெண்ணு மன
செனமா அடிப்பு தான் வரப்போகுது.
ஏ அந்த மணப்பெண்ணு,
ஐயோ இவர் இருக்க மாட்டார் மாதிரி இருக்குதாரா? ஐயப்பா
ஏ அந்த பெண்ணுடா
பண்ணு பண்ணு நாக்கு போட்டாங்கல்ல
இல்ல அந்த பொண்ணு,
வாயில போடுறாங்க.
அந்த பொண்ணு.
வாராயோ போய் வாராயோ போய் வாராயோ நல்லா பார்க்க வாராயோ.
ஏண்டா டேய் மூதேவி மூதேவி, என்னது
அண்டா
இல்ல
வாராயோ தோழி வாராயோ அப்படின்னு பாடினா வேற நல்ல தின்னு வராங்க அவங்க.
பாட்டு ரேடியோ பாடுச்சா டேப் ரெக்கார்டு ரிப்பேரு அதான் கிரு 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 இருந்ததுல.
ரிப்பேரு பயலும்.
டேய் வாடா இங்க.
ஐயா நாங்க தான் பார்க்கணும், நீங்க தான் தூக்கிட்டு பாருங்க.
எதை பாரு,
நான் தூக்கிட்டு பாரு,
அண்ணா
எதை பாரு.
மூஞ்சி மூஞ்சி பாரு.
அண்ணா மணப்பெண் வந்தாச்சு அல்லவா? நீங்க அண்ணிய பாருங்க, நான் ராணியை பார்க்கிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும். ஐயோ அண்ணி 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 அண்ணி.
ஏன்
ஏ பண்ணி வாடா இங்க.
ஐயா
இன்னாருக்கு இனியாரு என்று தெரிஞ்சு உட்கார வைக்க மாட்டே நீ.
தப்பா எடுத்துக்காத, நான் கரெக்டா தான் ரூட்டிட்டாங்க.
ஆ
இடையில கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
ஆ
கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு இல்லையோ, ஃபிகர் மாறி போய்க்குது.
என்ன மாறிக்குது?
நானும் பொண்ணு பொண்ணு மாறி தான் போயிருக்குதுன்னு பார்த்தேன். அங்கிள் சார், அங்கிள் சார், எப்பா என்ன கூத்தாங்க, என்ன போய் பேசிருக்கிறா? அப்படியே விட்டுரும் வாயில இல்லாட்டி பகல். ஏ அவனுங்க சும்மா வர மாட்டா, அப்படியே வாய் மேல போடுவேன். ஆத்தண்ணி அச்சுல போடுவேன்.
டேய் டேய் வாங்கடா,
ஏய் நான் மாப்பிள்ளை.
ஏ மாவு பலனா கூய் பலனா மாவு பலனா மாவு பலனா எனக்கு அப்படியே தூத்து வாயிலா இருக்கு பாரு பார்த்தா.
வாடா. டேய் டேய் உனக்கு என்ன அதுக்கு வர மாதிரி வந்து கோவம்?
எதுக்கு
அதுங்க
என்ன வேணும் உனக்கு? வேற மூஞ்சி பாரு எப்படி இருக்குது ரெண்டுத்துக்கும். பங்குரங்கு செங்குரங்கு மாதிரி இருக்குது.
போட மலக்கருங்க.
ஐயா இப்ப சொல்லுங்க, என்ன ஒண்ணு சொல்லுங்க.
ஏ யார் அவன்?
ஏ நான் லிஸ்ட் போட்டுக்கிறேன், கம்மு.
ஏய் எர்ரா நீங்க நான் மாப்பிள்ளையா நீ மாப்பிள்ளையா?
ஏ லிஸ்ட் போட்டுக்கிறேன். என்ன வேணும்? அவ்வளவுதான் காரணம்.
டேய் கல்யாணத்துக்கு வாங்கி வச்சமே பழம்.
ஐயா என்ன கேட்டீங்க? ஆ ஹாய் பையன்.
ஆ
ஐயோ உள்ள வச்சுக்கிறேங்க.
போடா எட்டடா ஆளுக்கு ஒண்ணு போடுறா போ.
எத்த அந்த ஆளுக்கு ஒண்ணு பிரிச்சு கொடு.
ஜோ ஜோ போயிருப்பா.
தூக்கிட்டா தூக்கிட்டா தூக்கிட்டா.
டேய் யாராம இத பழம் நசுங்கிட்டா யாருக்கு கொடுப்ப?
ஓ என்ன ஆ பழம் நசுங்குச்சுன்னா பயணி குத்துறேன், சின்ன பயணிக்கு.
எந்த பையனுக்குப்பா? ஆளு ஏமாந்தா கொடுப்ப. எர்றா பத்திரமா எர்றா.
இதோ எடுக்கிறேன்.
டேய், வாழைத்தாறு உள்ள வச்சா வாழைத்தாறு சைஸ்ல இது வந்து நிக்குதாடா.
ஆ
அட செவிட பேமான மூச்சு அடிக்கிறா.
டேய் நவீனே, என்ன கேட்டேன்?
ஓ, அட செவிட பேமான மூச்சு அடிக்கிறா.
டேய், உண்மையிலேயே மனமகிழ்ச்சியா இருக்குதுடா.
என்ன?
சந்தோஷமா தான் இருக்கும்.
கொட்டாவுல மொத்தம் நாம பதினாறு பேர் இருக்கிறோம்.
ஆமா.
இந்த பதினாறு பேர் உயிரை ஒரு நாள் தவறாத வாங்குற யாருன்னா இவன் தான். ஆனா இன்னைக்கு நான் அவனை வார்த்தை கேட்ட பாரு, மறுபடியும் கேளு.
அட செவிட பேமான மூச்சு அடிக்கிறா.
டேய், இந்த வார்த்தை நீ அவனை கேட்டதாலே இன்று முதல் இந்த கிராமத்திலிருந்து
ஏ
சைலன்ஸ் சைலன்ஸ்.
உனக்கு நூறு ரூபாய் சம்பளம் அதிகமா தரடா.
போடா போடா டேய் போடா.
மாரியாத்தா தாயே, நீ தம்மா இவங்களுக்கு கூலி கொடுக்கணும். என்ன தேவடியா பையனு கேட்கறான். நூறு ரூபாய் சம்பளம் எக்ஸ்ட்ராவா? எந்த ஊர்ல அடுக்கு போய்?
டேய் அழாத, முழுசா கேளு.
டேய், அவன் நல்லவன்.
என்னப்பா? ஆ
ஆகனாலே இந்த கிராமத்துல அவனுக்கு நூறு ரூபாய் சம்பளம் ஏத்தி கொடுத்தேன்.
அப்ப எனக்கு இரநூறு ரூபாய் எக்ஸ்ட்ராவா?
நீ எப்ப பார்த்தாலும் ஆகவே உடம்பு பேசிக்கொண்டு அல்லவா?
ஆ ஆமா.
ஆகனாலே இன்று முதல் உனக்கு நூறு ரூபாய் சம்பளம் கம்மி போட.
போடா, என்ன பாக்குற? போடா.
என்னப்பா எந்த புடிச்சா அவங்ககிட்ட கொடுக்குறியா?
ஆ
சம்பளத்தை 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 இல்ல சம்பளத்தை சம்பளத்தை ஏன் சம்பளத்தை புடிச்சு அவங்ககிட்ட கொடுக்குறியா?
அப்படி சொல்லு, பாவனை எங்க காட்டுறா? கையை வெட்டி போடுவேன்.
என்ன தாத்தாலும் உன் துட்டுல கை வைக்க மாட்டியா? நல்ல மூஞ்சி பாப்பா, மூஞ்சி பாரு எவ்வளவு சூப்பரா இருக்குது.
டேய் டேய் வாடா இங்க.
நாய் நான் கிளி கிளி கொஞ்சிது அப்படியே
எல்லாம் சரியா செய்து கல்யாணத்துக்கு ஐயர் வேணுமே.
சூப்பரா முடிச்சிட்டேன். மயிர் வரல.
ஏய், ஐயருடா, ஐயரு வரல
டேய் யாரு கேக்குற மயிறு?
ஐயரு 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 ஐயா ஐயருக்கு சொல்லிட்டு வந்தோமா?
சொன்னியா இல்லையா?
ஏப்பா மயிரே மயிறு சரி ஐயரு ஐயரா?
ஏ ஐயரு ஐயரு.
டேய், ஐயரே ஐயரே.
ஆ அது ஐயரு ஐயரு இருபத்தி பதிமூணாம் தேதி முகூர்த்தம் ஐயரு.
ம் டேய் ஏறவன், அது என்ன இருபத்தி பதிமூணாம் தேதி?
என்ன இங்கிலீஷ் மாசத்தில் இருபது, தமிழ் மாதத்தில் பதிமூணு, இருபத்தி பதிமூணு வச்சுருக்கிறேன்.
இருபது, தமிழ்ல பதிமூணு. உனக்கு இருக்குதுடா, உள்ள வச்சிரு, வெளியெடுக்காத, நாத்தடிக்கும்.
பத்திரமாக்குது, பயந்துருவ.
ஆகட்டும்,
ஐயா கவலைப்படாதா, ஐயருக்கு உடனே கால் விடுறேன்.
சீக்கிரம் ஏற்பாடு செய்.
ஐயா பாஸ்வேர்டு என்ன இதுக்கா? ஏவா
டேய், triple nine triple nine triple nine.
உனக்கு எப்படி தெரியாதா?
அதான் தெரியுமா எனக்கு?
நீ தானே நைனா, நீ போட்டது தானே நைன்.
உன் செல்லுடா அது. டேய், நாளை கூட ஏற்றி சுத்துறானோமா?
பாஸ்வேர்டா? இல்லைங்க, பாஸ்வேர்டு சொன்னேன்.
ஆகட்டும்.
Hello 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 hello
டேய்
hello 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 hello
இறால் மலை இறால் மலை இறால் மலை.
hello hello hello
டேய் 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 பூதேவி, என்னடா
ஏய் ஏய், என்னடா என்னடா என்னடா? ஏய்,
ஐயா ஒண்ணும் கேட்கல.
கேக்குறியா?
அங்க பாருடா, செல்ல திருப்பி போடுறா மூதேவி.
திருப்பி போட்டு
ஐயோ போன சூத்தா தலைகளை குடிச்சுக்கிறேன்பா. அதான் ஒண்ணும் கேட்கல. ஐயா ஐ நம்பர் என்னதா?
ஏண்டா ஐயர் நம்பர் தெரியாத வந்திருக்க?
ஆ இல்லைங்க மறந்துட்டேன் அதனால.
முன்னாடி ரெண்டு ஒன்பது, முன்னாடி மூணு ஒன்பது, மொத்தம் அஞ்சு ஒன்பது.
ஆ முன்னால முன்னாலே ஒரு ஒன்பது, பின்னாலே ஒரு ஒன்பதா?
Hello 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 hello
ஆ
hello எம்மா, இங்க நான் நான் தான் பேசுறேன், அங்க நீ நீ தானா பேசுறத?
இப்பதான் வர சொல்ல குஞ்சு வச்சா.
டேய் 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 அச்சா கேட்டா, இங்க நான் நான் தான் பேசுறேன், அங்க நீ நீ தானா பேசுறது?
ஆமாண்டா அம்பி, நீ யார் பேசுறதுன்னு ஐயராத்துல வேலை செய்யற மாமி பேசிட்டு இருக்கேன்டா.
ஐயரு மாமியா பேசுறத? மாமி நல்லா இருக்கிறீங்களா?
ஆ, இவ்வளவு நேரம் நிமிஷம் இப்பதான் அடக்கமா உட்கார்ந்துட்டு இருக்கேன்பா.
இல்லம்மா நல்லா இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்டா அம்பி, நீ யார் பேசுறது?
ஓ மாமி, நான் யார் தெரியுமா பேசுறேன்?
யாரா?
நான் தான் இங்க அரசாங்கத்துல வேலை செய்யற மாமா பேசுறேன்.
ஓ டாபரா.
ஹே, ஹே, ஹே. யாரை பார்த்து டாபர்?
அதான் டாபரு.
யாரை பார்த்து டாபரான்றா? டாபர் இல்லம்மா, ஐயர் வார்த்தையில பேசிப்பீங்களே, வாங்கோ மாமா போங்கோ மாமான்னு.
ஓ அத்திபேல் மாமா, சொல்லுங்க மாமா.
ஓ மாமி, ஐயரு வால் இல்ல?
ஆ, ஐயருக்கு வாழ இருந்தது போன வாரம் தான் வெட்டி வந்தப்பா.
இல்லம்மா, அந்த ஐயரு இல்லையா? ஐயரு இல்லையா?
ஐயர் வேலை கேக்குறாளா?
ஆனா இங்க தாலி இறக்கணும் நேரமா?
ஏய் என்னம்மா
தாலி ஏறம், தாலி ஏறணுமா? எங்க போயிட்டாரு ஐயரா?
ஐயரு கழனிக்கு தண்ணி பாசலான்னு போனாரா?
கைலுக்கு தண்ணி பாய்ச்சி பாய்க்கிறாரா?
பக்கத்துல இருக்கிற மோட்டர் கலப்புனாருடா அப்படி.
கிளம்பிச்சா இல்லையா?
கலப்ப சொல்ல சாக்கடிச்சு பக்கத்துல இருக்கிற கணத்துல உழுந்து செத்துட்டாருடா.
ஐயா
டேய் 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 இருடா இருடா.
மானத்தையே வாங்குறேன் படுப்பாடு துணியை சரியா கட்ட மாட்டேன்.
ஐயோ,
என்னடா என்னடா
என் கருப்பு போச்சு, அதாயா பார்த்துட்டே. என் கருப்பு, என் கருப்பு போச்சு.
என்ன போச்சுப்பா? ஏன் சகப்பு போலையா?
இல்லைங்க, கருப்பு கருப்பு.
கற்பி
அதாயா வந்து பார்த்து உயிந்து உயிந்து சிரிக்குது.
என்னடா என்னடாச்சு?
ஐயா ஐயர் இல்ல, ஐயா கேத்திர வந்து கேத்துட்டாராப்பா.
ஆ ஆ ம்
டேய், யார் அவன்?
ஆ
ஐயரு செத்ததுக்கு நீ சிரிக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஒண்ணு இல்லைங்க, ஐயர்கிட்ட ஒரு ஐம்பதனாயிரம் வட்டிக்கு வாங்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ.
ஆனா ஒனா வட்டி குடுறா, முதல் குடுறா, வட்டி குடுறா, முதல் குடுறான்றான்.
என்ன கொடுத்தவங்க கேட்க மாட்டாங்களா?
ஐயரு கேத்திர வந்து செத்துட்டானே, துட்டு யாரு கேட்க போறதுன்னு ஒரே சந்தோஷம்.
ஆ ஆ
ஆத்து நட்டு நாசிச்சிருக்கிறான். ஏன் தாவந்து வந்து பேச தான் தாயா சிரிச்சுருக்குது.
ஏண்டா டேய்,
பெல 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 பெலான்னு
ஏய்
அப்ப துட்டு கொடுத்தவன் செத்து போனான்.
முதல்ல போயிடணும்.
அப்ப மூன்றரை லட்ச ரூபாய் வாங்கிக்கிறீங்க எப்படி?
கோவிந்தா கோவிந்தா
மொத படுவே.
கேட்டாருன்னா அவளைத்தான்.
ஏன்டா எப்ப
டேய், அது போனா போகட்டும்.
சைலன்ஸ். ஆ
இப்ப கல்யாணம் நடக்கணுமே எப்படி?
ஐயா கவலைப்படாதீங்க, ஆயிரம் மந்திரம் கூட தெரியும் ஐயா.
உனக்கு தெரியுமா?
ஆ நான் முக்குலத்தும்.
அது எப்படா தெரியும் உனக்கு? மூணு ஜாதியா?
ஆமாங்க, எங்க அப்பா ரெட்டியார், எங்க அம்மா செட்டியார், நான் மட்டும் பாப்பாரு.
அது எப்படி? ரெட்டியாரு செட்டியாரு. ஏய் யாராம செட்டியாருக்கும் சட்டியாருக்கும் சாதி மறுப்பு திருமணம் நடந்திருக்கும்.
என்ன எப்படி பாப்பாரு? ஆ கழுத்துன்னு போச்சு.
ஆனா நீ எப்படா பாப்பாரான?
அத்தைய கேக்குறா இல்ல, அந்த விஷயத்தை கேக்குறேன் ஐயா.
இல்லடா மாமி கேக்குற. ஆ சொல்லு.
ஐயா அது ஒண்ணும் இல்ல, எங்க அம்மாக்கு எங்க அப்பா கல்யாணம் ஆச்சு பாரு.
ஆச்சு.
உடனே உங்க அப்பாவுக்கு மிலிட்டரி வேலை காய்ச்சி போச்சு.
யாரு உங்க அப்பாக்கா?
ஆ பெரிய உத்தியோகம்ல உங்க அப்பா பெரிய கண்ணு வச்சிருக்கிறாரு.
அடேயப்பா. ஆ பெரிய உத்தியோகம் தான். அதான் அந்த தூரு பிடிச்சி கண்ணு.
ஐ புது கண்ணுங்க.
அதான் அதான்.
அத்தை புடிச்சிட்டு கிளம்பிட்டாரு மிலிட்டரிக்கு.
ஆ
எங்க வீட்டு ஏத்த வீடு பாப்பா வீடு, அதான் ஐயர் வீடு.
பாப்பார் வீடு. ஆ
ஐயர் வீட்டுல எங்க அம்மா சாமான் போட போவாங்க.
போட்டாங்களா?
ஏய் சாமான் தேய்க்க போவாங்க.
ஆ
அப்ப ஐயர் எங்க அம்மா காத்தாலும் பார்த்தாரா, மத்தியானம் பார்த்தாரா, நைட்ல
பார்த்தாரு பார்த்தாரு. ஏய் என்னடா?
உக்காந்து பேசினாரா.
ஆ
அப்பதான் நான் இன்னொருத்தேன்.
அப்படி என்ன ஐயர் உங்க
உங்க அம்மால
மரியாதை கட்டுக்கு மரியாதை.
என்னடா?
நான் பேச்சு பேசுகிறேன் என்னப்பா?
டேய்
நான் பேசுறேன்.
டேய் என்னடா?
விட்றா.
என்ன என்ன?
ஐயர் எங்க அம்மா வச்சுக்கிறாங்க, ஐயர் எங்க அம்மா வச்சுக்கிறாங்க.
டேய் என்னடா?
போடு வாங்க.
என்ன?
ஐயர் போன எங்க அம்மா வச்சுக்கலப்பா.
ஆ
எங்க அம்மா தான் ஐயர் வச்சிருந்தாங்க.
அதுக்கடா இவ்வளோ ஜம்பமா கத்துற?
சரி போனால் பாட்டும்.
ஆஹா ஐயர் மாத்திரம் எனக்கு தெரியும், சிறப்பா முடிச்சிடுறேன்.
ஆனால் உனக்கு அந்த ஐயர் மந்திரம் தெரியும், மந்திரம் தெரியும்.
இந்த வரேன்.
சரியாகட்டும் பார்க்கலாம்.
தெளிவா சொல்லணும்.
என்னடா அப்படி உட்கார போற?
ஆண்டவா என்னப்பா வானம் குமுறுது, மழை வர்ற மாதிரி இருக்குது.
அப்பவே சொன்னேன் நானு, அந்த சிக்கன் அதிகமா வைக்காதீங்க இவனுக்கு.
என்னண்ணா
படுபாவி நாலு இலை இஸ்தியாடா.
நான் வானான்னு தான் சொன்னேன், அந்த அக்கா தான் கேட்கல, வச்சு வச்சு தள்ளாங்க. இறங்கியே போதும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வர்றேன்.
அடா பாவி டேய், மனமடியா நார அடிச்சுட்டேடா.
டேய் நவீனு
டேய் நவீனே வாடா இங்க.
ஓ என்ன?
டேய் நாடகம் வச்சா இருப்பாரு.
ஓ ஆமா.
ஐயா வீட்டுக்கு சென்று ஒரு மூணு கிலோ புளி வாங்கி வந்து அட்ரா அவனை.
ஏ என்கிட்ட ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
சொல்லு.
மூணு கிலோ சிமெண்ட் வாங்கி பூசிடுறேன்.
ஹை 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 படாவலா.
புத்திசாலி நீ போடு, காரியா போடு.
போடுறா காரத்தை
சிமெண்ட் போட்டு கார போட போறானா? அது சூட்டா வர போடாவலா.
ஒழுங்கா உட்கார்ற.
இல்லாட்டி நான் இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வரேன்.
டேய் நவீனு முடியலடா டேய், மூச்சு திணறுதுடா டேய்.
ஓ சென்ட் அடிக்கிறாரு.
எது சென்ட்டு? அடா பாவி, இதோட சென்ட்டு.
மனமேடே நாரி போச்சு.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா. இப்போதான் இப்போதான் உட்காரு.
டேய் சரி ஆகட்டும்டா.
ஆ முதல்ல சொல்லாமா?
ஆ
ஆஹா ஆ வா, எல்லாம் ரெடிக்கிறீங்களா?
டேய் சொல்றா.
ஆ ஆஹா ஓஹோ. ஆ திங்களா என்னமா, செவ்வாய் என்னமா, புதன் என்னமா, வியாழன் என்னமா.
டேய் என்ன போட்டுக்கிற அங்கேயும் இங்கேயும்?
ஐயா தவறு எடுத்துக்காதீங்க.
ஆ
இந்த ஐயருக்கு யாக குண்டம் இருக்கணும்.
இருக்கணும்.
அந்த குண்டம் இல்லையான்னு சொல்லிட்டு இந்த பாழற்ற குண்டத்தில் போட்டிருக்கோம்.
இது பாடஞ்ச கொண்டு வருவாங்க.
குண்டா ஏதோ ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி. ஆஹா ஓஹோ ஆ போயிட்டு விடணுமா அம்போ கஷ்டமா டிப்பன் கஷ்டமா ஆளுக்கு நூறு இருநூறு குத்தி கூட்டு கணப்பணுமா. நாளைக்கு என்ன ஒரு தக்கோல பக்கத்துல சின்ன கலக்காட்டூர் நாடகத்துக்கு போகணுமா?
தக்கோலம் பக்கத்துல சின்ன கலக்காட்டூர்.
முதல்ல பேசனா வரணுமா? ஜோனம் ஆயிட்டு வேணுமா? மொத்த துட்டு அப்படியே வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடணுமா?
ஏடா டேய், சித்திரை வெயில் கத்திரி வெயில் வாய பொழகுது.
ஆ போலக்கா எங்க இந்த மழை வராதா?
உனக்கு எங்கடா மழை வருது இப்ப?
துட்டு குத்த வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்களான்னு தான் பாக்குறேன்.
டேய், ஆடி பேர் எடுத்துன்னு அது பிறகு துட்டு வாங்கிட்டு போ. அப்பதான் மறுபயணம் வர முடியும். நம்ம
தொடர்ந்து மூணு மாசம் அறக்குறீங்க போட்டுக்கணும்.
இன்னும் நான் இருக்குது இருக்கிற மாசத்துல எங்க போறது சொல்லு.
ஐயா கவலைப்படாத, ஐயர் மந்திரத்தை மாத்திட்டுமா?
டேய், மந்திரம் எப்படி இருக்க வேண்டியது தெரியுமா?
ஏய்,
எப்படியா
சொல்றா.
சுபமா இருக்க வேண்டும்.
நான் பாத்துக்கணும்.
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம்.
என்னப்பா?
ஆயிரம் வேலை வேணாம் வேணாம் பாப்பாயா.
டேய், என்னடா என்ன?
நான் சொல்லி கொடுத்து வேலை செய்யறேன். எனக்கு தெரியாத மயிறு மந்திரம் நான் பேச்சு பேசிக்கிறேன்.
டேய் என்னடா என்ன?
ஏத்தினு தாலி அறுத்திருப்பேன், ஏத்தினு குடும்பத்தை கெட்டிருப்பேன், ஏத்தினு கர்மாந்தத்துக்கு போயிட்டு வந்திருப்பேன்.
அடா பாய் டேய் டேய் டேய்
என்ன பார்த்து சொல்றேன், எனக்கு அப்படியே போய்க்கிற வாட்டியா? எனக்கு தெரியாத மந்திரம் இப்பதான் சூத்துல வரணும் மூக்கல வரணும்.
அதேடா சொன்ன அவன்.
வேற என்ன சொன்னாரா?
ஏய்
ஆ
சரி வாடா, உனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுவா.
தெளிவா சொல்றேன்னு சொன்னாங்க, போடா.
எனக்கு தெரியாதா? வாய் தொந்தனா வாயில விட்டுருவேன்.
அந்த மந்திரம்
ஏய்
அந்த சுக்லாம்பர்
வாய் தொந்தனா விட்டுருவேன் வாயில பூவை. ஏப்பா எல்லாரும் கோத்திரம் வாங்கிக்கிட்டுமா?
உதவாங்க. நேத்துக்கு உத்தரவு
மந்திரம் சொல்வதற்கு வச்சிருவா.
அப்பா டேய் சிரிக்காத டேய்.
ஆகட்டும் ஆகட்டும்.
டேய் மொத்த பல்ல தட்டு சிரிக்காத.
குருவே குருவே சரணப்ப சொல்றேன் கேளு குருவே. நான் முந்தி பிறந்தவனா பூணூல் தரித்தவனா ஆளை ஏறியும் ஆளை துடி அரிசல் கொண்டவனா சூப்பர் பாக் போட்டவனும் சிமலா போட்டவனும் ஆட்சி போட்டவனும் தண்ணி அடிச்சவனும் நாடகம் ஒண்ணும் ஆரம்பிக்கணும் உள்ள வந்து கட்சி நடக்கிறவனும் வெட்டி வாசிக்கிறவனும் மட்டம் வாசிக்கிறவனும் ஜாக்கி எடுத்து போட்டு போட்டு அடிச்சு கிடக்கிறவனும் பாட்டு பாடி தாய் இறங்குறவனும் மகாராணி வேஷம் ஆடுறவனும் மகாராஜா வேஷம் ஆடுறவனும் நீங்க கதா மரியாதை கட்டுக்க மரியாதை கட்டுக்கு மரியாதை என்கிட்ட ஏன் நோயிரா பிளடி நான்சென்ஸ்.
பப்புனியா சார், பப்புனியா சார்.
ஆஹா ஓஹோ ஆ கதாநாயகி வேஷம் ஆடுறவனும் கதாநாயகி வேஷம் ஆடுறவனும் எத்தனை தள்ள விரஜா முகான்னு கேட்டானா பாம்பு குய் பல்லி குய் அண்ணுக்குய் தள்ளி ஊத்தி மோட்சம் ஊரானானா காதி கழுத்துறை அரிசோடு ஒன்ன வச்சது பின்ன இப்போ துகுடா போட்டுக்கலாம்டா போ.
ஏண்டா டேய் என்ன என்ன என்னத்துக்கு போறாங்களா?
இல்லப்பா இல்ல நான் என்ன மோலாடி சொல்ல மோலாடிக்கிறான்
டேய்
டேய் நீ சொல்லிய மந்திரம் என்ன மந்திரம் அது?
இல்லாடி நாட்டை அப்படியே ஏறி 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 போடுவோம்.
என்னடா மந்திரம் அது?
இல்லாட்டி பக்கர் என்ன மந்திரம்?
என்ன மந்திரம் சொன்ன?
சுப மந்திரம்.
அது விட தூ மந்திரம்.
மாங்கல்யம் தந்து நானே ஜெகஜீவன மோகனா
ஆ அது சொல்ற.
மோகனா
உன் மந்திரமே தேவையில்லை, கல்யாணம் ஆகட்டும்.
கட்டி மோள ஆகட்டும்.
எங்க தாலி கட்டுப்பாங்கப்பா.
இளவரசி, தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் பேணி காத்து வளர்த்தவன் நான். இருந்தாலும் என் கையினால் இந்த மாலையை வாங்கி இந்த பெண்ணை மனதார ஏற்றுக் கொள்ளுங்கள்.
தளபதியே நிறுத்தியா? யார் நீ? கேவலம் ஒரு வேலைக்காரன் கொண்டு வந்து மாலை கொடுப்பானா? என் மகளுக்கு நான் திருமணம் நடத்தணுமா?
கொடுப்பானா? ஓ my God, எப்படி நடத்துவ?
எப்படி நான் நடத்துவேன்? டேய், கல்லையும் முள்ளையும் மெதிப்பது எதுடா?
செருப்போ
செருப்புக்கு சமமானவன் இவன். இவன் கொண்டு வந்து மாலை கொடுப்பானா?
அடசே
என் மகளுக்கு நான் திருமணம் நடத்தணுமா?
நடத்தணுமா?
எப்படி நடத்துவேன்?
எப்படி?
அத்தே, என்ன வார்த்தை உரைக்கிறீர்கள்?
என்னடா என்ன
அவர் யார்? அவர் எப்பேற்பட்டவர்? எமது நாட்டின் போர் படைத்தளபதி. அது மட்டுமில்லாமல் எமது தாய் தந்தை மாண்டு
யார் இவரா?